Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுற வீடியோவில் கர்ப்ப காலத்தில் ஏற்படுற மன அழுத்தம் அதை எப்படி மேற்கொள்வது அப்படிங்கிறத பற்றி தாங்க. பொதுவாக கர்ப்பிணிகளுக்கு குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ அல்லது உடலில் ஏற்படும் ஹார்மோன் பிரச்சனையினாலோ மன அழுத்தம் ஏற்படுது. இந்த ஹார்மோன் சேஞ்சஸால் உடல் சோர்வு, பதற்றம், கவனக்குறைவு, தேவையின்றி ஏற்படும் பயம், எதிலும் விருப்பமில்லாமல் இருப்பது, அதிகமாக எரிச்சல் அடைவது, தூக்கமின்மை, குற்ற உணர்ச்சி, சோகமாக இருப்பது, அதிகமான எடை அதிகரிப்பு அல்லது குறைவு, உணவு சாப்பிடாமல் இருப்பது அல்லது அதிகமாக சாப்பிட்றது, இது போன்ற பிரச்சனையெல்லாம் மன அழுத்தத்துக்கு அறிகுறியாக இருக்கலாங்க. இந்த இது போன்ற பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்க கர்ப்ப காலத்தில் பெண்கள் கட்டாயமாக சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இது உடலுக்கும் மனதிற்கும் நல்லது. மருத்துவர்களின் ஆலோசனைப்படி குறைந்தபட்சம் இருபது நிமிடங்களாவது நடைபயிற்சி, யோகா, உடற்பயிற்சி போன்றவை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இப்படி செய்கிறதால நம்ம மனசும் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். பெண்கள் கர்ப்ப காலத்தில் முதல் மூன்று மாதங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதனால் அப்படின்னா, முதல் மூன்று மாதங்களில் கருச்சிதைவு ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. எனவே கர்ப்பிணிகள் முதல் மூன்று மாதங்களில் உண்ணும் உணவிலும் செயல்பாட்டிலும் கவனமாக இருப்பது அவசியம். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மயக்கம் மற்றும் வாந்தி வராமல் தடுக்க கிஸ்மிஸ் பழம் அதிகமாக சாப்பிடுவதால் வாந்தி வருவதை தடுக்கலாம். மயக்கமாக இருந்தால் குளுக்கோஸ், ஹார்லிக்ஸ் போன்றவை குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.